அஸ்ஸலாமு அலைக்கும், welcome back to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் எல்லாரும் விரும்பி சாப்பிடக்கூடிய பாப்கார்ன் சிக்கன், அதுவும் குழந்தைகள் ரொம்ப விரும்பி சாப்பிடக்கூடிய பாப்கார்ன் சிக்கன், அதுவும் ரொம்ப கிறிஸ்பியாகவும் ரொம்ப சாஃப்டாகவும் எப்படி செய்யுதுன்னு நம்ம வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் வர பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி அதில் வர ஆளுங்கிற ஆப்ஷனை கொடுத்து வச்சுக்கோங்க. அதுக்கு தேவையானது என்னன்னு பார்த்துடலாம். Boneless chicken 200 gram, red chilli sauce, soya sauce, vinegar, தனி மிளகாத்தூள், பூண்டு தட்டி வச்சுருக்கேன், தேவையான அளவு உப்பு, 1/4 கப் பால், ஒரு முட்டை. சிக்கனை கழுவி சுத்தம் பண்ணி சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதை 4லேருந்து 5 கிராம் அளவுக்கு கட் பண்ணி வச்சுங்க. சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. அரை ஸ்பூன் மிளகாய்த்தூள், பூண்டு பேஸ்ட்டாக தட்டி வச்சுருக்கேன், அதில் அரை ஸ்பூன், ரெட் சில்லி சாஸ் ஒரு ஸ்பூன், உப்பு தேவையான அளவு, வினிகர் ஒரு ஸ்பூன், சோயா சாஸ் ஒரு ஸ்பூன், காய்ச்சின பால் காய்ச்சாத பால் எது வேணாலும் சேர்த்துக்கலாம். 1/4 கப் பால் சேர்த்துக்கிறேன். எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நான் அப்படியே மூடி வச்சுடுங்க. 2லேருந்து 3 மணி நேரம் நல்லா ஊறட்டும். அப்புறம் ட்ரையான ஒரு பிளேட்டில் அரை கப் மைதா, 1/4 கப் கார்ன்ஃப்ளவர் சேர்த்துக்கிறேன். அது 1/4 கப்பு.
அப்புறம் தனி மிளகாத்தூள் சின்ன ஸ்பூனால் ஒரு ஸ்பூன் போட்டுக்கிறேன். பெரிய ஸ்பூனாக இருந்ததுன்னா அரை ஸ்பூன் போட்டுங்க. அப்புறம் தேவையான அளவு உப்பு. அப்புறம் பூண்டு தட்டி வச்சுருந்தோம்ல, அந்த பூண்டுலேயே அந்த சின்ன ஸ்பூன்லேயே ஒரு அரை ஸ்பூனுக்கு எடுத்து போட்டுக்கிறேன். அப்புறம் எல்லாத்தையும் சேர்த்து ஒன்றா மிக்ஸ் பண்ணிக்கலாம். எல்லா மாவுலையும் நல்லா மிக்ஸ் ஆகிற மாதிரி மிக்ஸ் பண்ணிக்கோங்க. எல்லாம் ஒன்றா சேர்கிற மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இது ஒரு பவுலில் ஐஸ் வாட்டர் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ 3 மணி நேரம் ஆயிடுச்சு, எடுத்து பார்க்கலாம். இப்போ நல்லா ஊறி இருக்குது. ஒரு 3 மணி நேரம் ஊறினாலே போதுமானது. ஏன்னா அதுக்கு மேலே வைக்க வேணாம். ஏன்னா வினிகர் சேர்த்துருக்கோம், ரொம்ப சாஃப்டாக ஆகிடும். 3 மணி நேரம் ஊறினத்துக்கு பிறகு நம்ம பொரிக்க போகிற சமயத்தில் தான் முட்டையை சேர்க்கணும். இப்போ நான் முட்டையை சேர்த்துக்கிறேன். முன்னாடியே முட்டையும் சேர்த்தே கலந்து வச்சிடலாமான்னு கேட்டால் அந்த மாதிரி வைக்கக்கூடாது. முட்டையை சேர்த்து திரும்ப ஒரு வாட்டி மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ நல்லா மிக்ஸ் ஆகிடுச்சி. இப்போ மாவில் கோட் பண்ணி எடுத்துக்கலாம். ஒரு ஒரு பீஸாக தனித்தனியாக எடுத்து மாவில் போட்டு நல்லா பிரட்டிக்குங்க. நான் எப்படி செய்கிறேங்கிறத வீடியோ ஸ்கிப் பண்ணாமையே பார்த்துட்டே வாங்க. ஒன்று ஒன்றையும் தனித்தனியாக மாவில் பிரட்டி நல்லா கையால் அமுக்கி பிடிச்சி எடுங்க. எக்ஸஸாக உள்ள மாவெல்லாம் நல்லா தட்டிட்டு அப்புறம் எடுங்க. எக்ஸஸாக உதிரியாக இருக்கிற மாவெல்லாம் சுத்தமாக தட்டிட்டு அப்புறம் வந்து ஐஸ் வாட்டரில் போடுங்க. ஐஸ் வாட்டரில் போட்டுட்டு உடனே எடுத்துடுங்க. திரும்பவும் மாவில் போடுங்க. டபுள் கோட்டிங் கொடுங்க. இப்போயும் நல்லா அந்த மாவில் போட்டு பிரட்டி கையால் நல்லா அமுக்கி பிடிச்சி எடுத்து எக்ஸஸாக உள்ளதெல்லாம் நல்லா தட்டி விட்ருங்க.
மாவில் போட்டு பிரட்டி எடுத்துகிட்டு ரொம்ப நேரம் வைக்க வேணாம், உடனே எண்ணெயில் போட்டுருங்க. எண்ணெயில் போடுறப்பையும் தனித்தனியாக ஒரு ஒரு பீஸாக தனித்தனியாக எடுத்து போடுங்க. மீடியமான ஹீட்டில் எண்ணெயை வச்சுக்கோங்க. பாப்கான் சிக்கன் சூப்பராக ரெடி ஆகிட்டு இருக்குது. கோல்டன் கலர் செவந்து வந்த பிறகு எடுத்துடலாம். பாருங்கள், இந்த கலரில் எடுத்து வந்த பிறகு எடுத்துருங்க. பாருங்கள், சூப்பரான பாப்கார்ன் சிக்கன் ரெடி ஆகிடுச்சி. இப்போ திரும்பவும் கொரோனா ஆரம்பிச்சிருக்குன்னு சொல்கிறாங்க. இப்போ வீட்லேயே நம்ம எதாக இருந்தாலும் நம்ம வீட்டிலேயே கடையில் வாங்காமல் வீட்டிலேயே செஞ்சு கொடுக்குறது தான் ரொம்பவே சுத்தமாக இருக்கும். பாருங்கள் எப்படி இருக்குன்னு பாருங்கள். ரொம்ப கிறிஸ்பியாகவும் ரொம்ப சாஃப்டாகவும் ரொம்ப நல்லா இருந்துச்சு. நான் வந்து தொட்டு சாப்பிட்றதுக்கு green chilli sauce, red chilli sauce ரெண்டுமே வச்சுருக்கேன். நீங்கள் வேணால் மயோனிஸ் வேண்டாம் வச்சு சாப்பிடுங்க. நான் வந்து மயோனிஸ் செய்யலை. மயோனிஸ் எப்படி செய்கிறதுன்னு ஒரு வீடியோ ஏற்கனவே ஒரு வீடியோ போட்டிருக்கேன், அதை போய் பாருங்கள். மயோனிஸ் எப்படி செய்யணுன்னு டிஸ்கிரிப்ஷனில் லிங்க்கு கொடுத்துருக்கேன், வேணுங்கிறவங்க போய் செக் பண்ணி பாருங்கள்.
டொமேட்டோ சாஸை விட இந்த ரெட் சில்லி சாஸு ரொம்பவே சூப்பராக இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள். அவ்வளோதான். இந்த செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ இதோட முடியுது. மீண்டும் புதிய சுவையுடன் அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். Thanks for வாட்சிங்.